ஓம் முருகா போற்றி. ஓம் கந்தா போற்றி. ஓம் குமரா போற்றி. ஓம் கார்த்திகேயா போற்றி. ஓம் சரவணபவா போற்றி. ஓம் சுப்பிரமண்யா போற்றி. ஓம் ஷண்முகா போற்றி. ஓம் வேலாயுதா போற்றி. ஓம் குகா போற்றி. ஓம் ஸ்கந்தா போற்றி. ஓம் பாலமுருகா போற்றி. ஓம் தேவேந்திர வணங்கியவனே போற்றி. ஓம் தேவர்களின் சேனாதிபதி போற்றி. ஓம் அசுரரை அழித்தவனே போற்றி. ஓம் ஞான வடிவே போற்றி. ஓம் மயில் வாகனா போற்றி. ஓம் வள்ளி தேவசேனா நாயகா போற்றி. ஓம் திருச்செந்தூர் வாசா போற்றி. ஓம் பழனி மலையப்பா போற்றி. ஓம் திருத்தணி நாதா போற்றி. ஓம் சுவாமிமலை வாசா போற்றி. ஓம் பழமுதிர் சோலை வாசா போற்றி. ஓம் திருப்பரங்குன்ற வாசா போற்றி. ஓம் வேல்கொண்ட வீரா போற்றி. ஓம் சக்திவேல் தாங்கியவனே போற்றி. ஓம் துன்பம் போக்குபவனே போற்றி. ஓம் பாபம் நாசகா போற்றி. ஓம் அருள்மழை பொழிபவனே போற்றி. ஓம் பக்தவத்சலா போற்றி. ஓம் கருணை வடிவே போற்றி. ஓம் குரு வடிவே போற்றி. ஓம் ஞான குருவே போற்றி. ஓம் சத்யஸ்வரூபா போற்றி. ஓம் தர்மரக்ஷகா போற்றி. ஓம் வீரதீரா போற்றி. ஓம் பகையழிப்பவனே போற்றி. ஓம் குடும்ப தெய்வமே போற்றி. ஓம் இளையோனே போற்றி. ஓம் சிவகுமாரா போற்றி. ஓம் பார்வதி பாலா போற்றி. ஓம் அக்னி வடிவே போற்றி. ஓம் வேதப் பொருளே போற்றி. ஓம் ஓங்கார வடிவே போற்றி. ஓம் பிரணவஸ்வரூபா போற்றி. ஓம் சதாசிவன் அருள் பெற்றவனே போற்றி. ஓம் உலகம் காப்பவனே போற்றி. ஓம் நவ வீரா போற்றி. ஓம் சகல கலைஞானி போற்றி. ஓம் சித்தி தருபவனே போற்றி. ஓம் புத்தி தருபவனே போற்றி.